எங்கள் ஆண்டவராகிய இயேசுவுக்கும் திருச்சபைக்கும் இடையே உள்ள ஒன்றிப்பை போன்று உலகில் மக்களின் வளர்ச்சிக்காகவும் அன்பு நிறை வாழ்வுக்காகவும் திருமணத்தை புனிதப்படுத்தியுள்ள இறைவா, நாங்கள் இருவரும் திருமணத்தின் அருளாசீரை வணக்கத்துடன் ஏற்றுக்கொண்டுள்ளோம். எங்கள் கடமைகளை குறைவின்றி நிறைவேற்ற அருள்வீராக. ஒரே உடலாக இணைக்கப்பட்டுள்ள நாங்கள் கிறிஸ்துவின் அன்பில் ஒருவருக்கொருவர் பிரமாணிக்கமுடன் வாழ்ந்திட செய்வீராக. எங்கள் அன்பின் பிணைப்பை பிரிக்கக்கூடிய அனைத்து குறைபாடுகளிலும் இருந்து எங்களை பாதுகாத்தருளும். எங்களிடம் காணப்படும் சிறு குறைகளை ஒருவருக்கொருவர் மன்னித்து மறந்துவிட்டு நீங்கா அன்பில் நாங்கள் இருவரும் நிலைத்திருக்க செய்வீராக. பொறுமையும் தாழ்ச்சியும் பிறரிடம் இரக்கமும் தியாக உள்ளமும் எங்கள் வாழ்வின் அணிகலனாக விளங்க செய்தருளும். இன்பத்தை ஏற்றது போன்றே துன்பம் எங்களை அடுத்து வரும்போது துன்பத்தையும் உமது திருவுள்ளத்திற்கு பணிந்து ஏற்று கிறிஸ்துவில் அதனை புனிதமாக்கிட மன உறுதியை எங்களுக்கு தந்தருளும். அதனால் பாவப்பிடியில் சிக்குண்டிருக்கும் குடும்பங்கள் விடுதலை பெற்று அருள் வாழ்வை அடைந்திட அருள் புரியும். இறை அன்பில் நாங்கள் தழைத்து நின்று எங்கள் தூய்மையையும் திருமண அன்பும் ஒவ்வொரு நாளும் வளர்ந்திட செய்வீராக. திருக்குடும்பத்தை நாங்கள் பின்பற்றி உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்ற உதவி அருளும். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.